இந்திய அரசாங்கம் தொடர்ந்து சிறுபான்மையிற்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தின் உரிமைகளை பாதிக்க முயன்று கொண்டிருக்கிறது. சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வக்ஃப் திருத்த சட்ட மசோதா முஸ்லிம் சமூகத்தின் சமூக, கல்வி மற்றும் மத நிலைகளை பலகீனப்படுத்தும் நோக்குடன் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் முஸ்லிம்களின் சொத்து மற்றும் வரலாற்று அடையாளங்கள் அழிக்கப்படும் அபாயம் உள்ளது. இது முஸ்லிம் சமூகத்தை மட்டுமின்றி இந்திய அரசியலமைப்பின் சமத்துவ மற்றும் மதச்சார்பின்மை கொள்கைகளையும் கேள்விக்குள்ளாக்கும் ஆபத்தான நடவடிக்கையாகும். வக்ஃபு பணிகள் மற்றும் நிலங்கள் பல நூற்றாண்டுகளாக முஸ்லிம் சமூகத்திற்கும் பொதுமக்களுக்கும் சேவையாற்றி வந்துள்ளன. பள்ளிவாசல், மதரசாக்கள், அநாதை இல்லங்கள் மற்றும் பல சமூக நலத்திட்டங்கள் வக்ஃபு சொத்துக்களின் மூலம் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சட்ட திருத்தம் அந்த சொத்துக்களை அரசின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து வணிக மையமாகவும் அவற்றை தனிநபர்களுக்கு மற்றும் நிறுவனங்களுக்கு வழங்கவும் வழிவகுக்கும். இது முஸ்லிம்களின் உரிமைகளை மாற்றக்கூடியதோடு அவர்களின் சமூக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் அளிக்கின்றது. எனவே இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதா உடனடியாக திரும்ப பெற வேண்டும் மற்றும் பாராளுமன்றத்தில் எப்போதும் நிறைவேற்றப்படக்கூடாது. அரசாங்கம் முஸ்லிம்களை குறிவைத்து நடத்தப்படும் சட்டங்களை நிறுத்தி ஒற்றுமை, நீதி மற்றும் சமத்துவத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஜனநாயகம் மற்றும் மதச்சார்பின்மையை மதிக்கும் அனைத்து சமுதாயத்தினரும் இந்த கடுமையான சட்டத்திற்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும். இவ்வாறு மௌனமாக இருந்தால் எதிர்காலத்தில் மற்ற சிறுபான்மையர்களின் உரிமைகளும் கேள்விக்குள்ளாகும். எனவே இப்போது எழுச்சி காணும் நேரம் இது. இந்திய அரசியலமைப்பின் நீதிக்கான மற்றும் சமத்துவத்திற்கான அடிப்படை மதிப்புகளை பாதுகாப்போம். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் Fantastic Path YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் Fantastic Path YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.